அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாப்பிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு காலத்தில் எஸ்டிடி பூத் இருந்துச்சு, தெருவுக்கு தெரு ஒரு ரூபா காயின் பூத் இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கா? இல்லை. அதே மாதிரியே ஒரு காலத்தில் டேப் ரெக்கார்டர் இருந்துச்சு, அதுக்கு தேவையான கேசட் இருந்துச்சு, இசை தட்டு இருந்துச்சு, விசிடி, டிவிடி, விசிஆரு இதெல்லாம் இருந்துச்சு, பென்ட்ரைவ் இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கா? இல்லை. அதே மாதிரி விவசாயத்தில் பார்த்தோம்னாக்கா நெல் ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து ஒரு காலத்தில் அறுபது கிலோ மூட்டையாக போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அது முப்பது கிலோ மூடையாக மாறிச்சு. இப்போது ஆறு கிலோ பத்து கிலோ பையாக மாறி இருக்கு. ஹைப்ரிட்னா ரெண்டு கிலோன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி ஒரு காலத்தில் நம்ம வந்து அரை லிட்ரு, ஒரு லிட்ரு, அஞ்சு லிட்ரு பூச்சி மருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்லாமே சின்ன சின்ன பாட்டிலில் பூச்சி மருந்து, நோய் மருந்தெல்லாம் வந்துருச்சு. ஸோ அப்போ என்ன நம்ம இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது, சேஞ்சஸ் எல்லாம் நெவர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க தலைப்பு வந்து இந்த எட்டு கிலோ bucket நம்ம உபயோகிக்கிறோம். எட்டு கிலோ பக்கெட்டில் எவ்வளோ சிரமம் பார்த்துருக்கீங்களா? இந்த எட்டு கிலோ பக்கெட்டை கடைக்காரர்கிட்ட வாங்கி இங்கேருந்து நம்ம வயலுக்கு கொண்டு போகணும், வீட்டுக்கு கொண்டு போவோம், வீட்டிலேருந்து வயலுக்கு கொண்டு போகணும். இப்போ நம்ம ஒரு ஏக்கர் வச்சுருந்தா ஒரு பக்கெட் தூக்குறது பிரச்சனை இல்லை. நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பண்ணுறோன்னா அஞ்சு பக்கெட்டு தூக்கணும். அதே மாதிரி கடைக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனிக்கும் என்ன ஒரு இதாகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கம்பெனிலேருந்து டிஸ்ட்ரிபியூட்ரு, டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து டீலரு, டீலர்கிட்டேருந்து உங்களுக்கு போகுது. அப்போ இங்கே எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டு வந்து போக்குவரத்து செலவாகும். இந்த போக்குவரத்து செலவெல்லாம் யார்? விவசாயிகளை நம்ம மேலே தான் அது வந்து திணிக்கப்படுது. அப்போது இப்போ இதுக்கெல்லாம் மாற்று என்னவா இருக்கும், ஒரு புரட்சி செய்யக்கூடிய ப்ராடக்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதுதான் நான் சொல்ல வரேன். அது வந்து Almighty. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த பக் எட்டு கிலோ பக்கெட்டில் பொதுவாக என்ன இருக்குன்னா humic acid, amino acid, fulvic acid, அதை விட்டால் கடல் பாசி, சீவீடுன்னு சொல்லுவாங்க, இதுதான் இருக்கும். இது ஆர்கானிக் கார்பன், இயற்கை அங்கக கார்பனை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் இது வந்து ஊக்கியாகவும் செயல்படும். இப்போ இந்த எட்டு கிலோ பக்கெட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே சின்னதாக ஆக்கி கால் கிலோவில் கொடுத்துருக்கோம். அது ஏக்கருக்கே கால் கிலோ. அந்த எட்டு கிலோ bucket என்னென்னா வேலை செய்யுதோ அந்த வேலையெல்லாம் இது செய்யும். அது போக பயங்கரமாக நிறைய நிறைய வேலை செய்யும். என்ன செய்யும்னாக்கா இதுக்குள்ளே வந்து நுண்ணுயிர்கள் அடைச்சி கொடுத்துருக்கோம். இதில் வந்து மொத்தம் பதினோரு நுண்ணுயிர் இருக்குது. என்னென்ன பண்ணும் அப்படின்னாக்கா, யூரியா, டிஏபி, பொட்டாசியம் வந்து உங்களுக்கு ரசாயனம். இது வந்து இயற்கை தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தை வந்து கொடுக்கும். அது போக இல்லாமல் இதில் வந்து பசானியா, வெட்டிசிலியா மெட்டாரைசம் இருக்குது. இது வந்து இயற்கையாகவே வந்து உங்களுக்கு பூச்சிக்கு எதிர்ப்பு திறன் இது வந்து கொடுக்கும், வராமல் பாதுகாக்கும். அது போக இல்லாமல் இதில் வந்து ட்ரைகோடோர்மா, சூடோமோனாஸ், பேசிலஸ் சப்டிலிஸ் இது இருக்குது. அது வந்து என்ன பண்ணுன்னா இயற்கையிலே உங்களுக்கு வந்து நோய்க்கு எதிர்ப்பு திறன் அது வராமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து டெக்ஸ்ட்ரோஸ் பேஸில் கொடுத்துருக்கோம். உடனே கரையும், குளுக்கோஸ் பவுடர் கரையிற மாதிரி உடனே கரையும். நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்கறதுனாலும் இதை வந்து நீங்கள் ஈஸியாக கொடுக்கலாம் உடனே கரையிறதுனால. அதே நேரத்தில் இதில் வந்து ஒரு கிராமில் ஒரு கோடி இதில் வந்து உங்களுக்கு வந்து நுண்ணுயிர் இருக்கும். ஸோ அது வந்து உங்கள் பேரங்காலம் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது போட போட வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மற்ற ரசாயனம் மாதிரி இது வந்து ஆவியாக போகாது, மண்ணிலே இருந்து செயல்படும். ஸோ அதனால் வந்து இது ஃப்யூச்சரில் எட்டு கிலோ பக்கெட்டை அதுக்கு ஒரு மாற்று அப்படின்னாக்கா அது வந்து நம்மளுடைய Almighty அப்படிங்கிறது தான். இது ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப உங்கள் எட்டு கிலோ பக்கெட்டுக்கு அனுசரித்து ரேட்டு வரும். நாளைக்கு பிரபலமாக பிரபலமாக இடம் இதோட ரேட்டு இன்னமும் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுத்த விவசாயிகள் எல்லாருமே ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே வந்து எட்டு கிலோ பக்கெட்டே இப்போ வாங்குறதுல இது மட்டும்தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அனைத்து விவசாயிகளுக்கும், ஈவன் ஈவன் விற்பனையாளர் டீலருக்கும் என்ன வேண்டுகோள், எல்லாருமே எட்டு கிலோ பக்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் தங்கன்றேன், தங்கமாக தங்கம் இல்லையான்னு உரசி பாருங்கள். நாலு ஏக்கர் வச்சுருக்கீங்கன்னா மூணு ஏக்கருக்கு நீங்கள் எட்டு கிலோ பக்கெட்டு போடுங்க. ஒரு ஏக்கருக்கு மட்டும் இதை மாற்றி பாருங்கள். வித்தியாசம் தெரிஞ்சுதுன்னா மொத்தமாக பா மாற்றுங்க. உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தா இன்னும் பத்து விவசாயிகளுக்கு சொல்லுங்கள். நம்ம மாற்றத்தை நம்ம தான் நம்ம தான் உருவாக்கணும். வாங்க, எட்டு கிலோ பக்கெட்டை பதில் இதை வந்து நம்ம வந்து ஒரு புரட்சி செய்வோம், ஒரு ரெவல்யூஷன் செஞ்சு இதை வந்து நம்ம வந்து பின்னாட்களில் பயனடைவோம் அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி. Thank you.